கடந்த சில நாட்களுக்கு முன்னால் அமைச்சர் பொன்முடி சைவம், வைணவம் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய நிலையில், இதற்கு கடுமையான கண்டனம் தெரிவித்து தமிழகம் முழுவதும் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை விஜய் நடத்தாமல் அமைதியாக இருந்து ஒரு நல்ல சான்ஸை மிஸ் செய்துவிட்டார் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். சைவம், வைணவம் மற்றும் விலைமாது என சர்ச்சைக்குரிய வகையில் அமைச்சர் பொன்முடி பேசிய நிலையில், கனிமொழி இதற்கு கண்டனம் தெரிவித்த பின்னர்தான் முதலமைச்சர் மு. நடவடிக்கை எடுத்தார் என்பதும், அதனை அடுத்து அவருடைய துணை பொதுச் செயலாளர் பதவி பறிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் என்றுதான் மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது. திமுகவின் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக உட்பட அனைத்து கட்சிகளும் இந்த விஷயத்தில் மௌனமாக இருக்கின்றன. இதுவே அதிமுக அல்லது பாஜக தலைவர் பேசியிருந்தால் இந்நேரம் அந்த கட்சிகள் கொந்தளித்து முதல் ஆளாக குரல் கொடுத்திருக்கும். ஆனால் திமுக எது செஞ்சாலும் கடந்த 4 ஆண்டுகளாக அமைதியாக இருக்கும் கூட்டணி கட்சிகள் இந்த விஷயத்தில் அமைதியாக இருக்கின்றன. திமுக கூட்டணி கட்சிகள்தான் அமைதியாக இருக்கின்றதென்றால் இந்த விவகாரத்தை பாஜக தவிர வேறு எந்த எதிர்க்கட்சியும் பெரிய அளவில் சர்ச்சைக்கு உள்ளாகவில்லை. பாஜகவும் இந்த விவகாரம் இந்து மதத்திற்கு எதிரானது என்ற கோணத்தில் தான் போராட்டங்களை நடத்தி வருகின்றன. ஆனால் உண்மையில் இது பெண்களுக்கு எதிரான ஒரு வன்கொடுமை பேச்சு என்றுதான் அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். விஜய் இதை ஒரு விஷயமாக எடுத்து மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தியிருந்தால் பெண்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கும் என்றும், மாதர் சங்கங்களும் சுதாரித்து இருக்கும் என்றும், பெண்களை தரக்குறைவாக பேசிய பொன்முடிக்கு கண்டனம் தெரிவித்து விஜய் களத்தில் இறங்கி போராட்டம் நடத்தி இருக்க வேண்டும் என்றும் கூறுகின்றனர். அப்படி செய்திருந்தால் பெண்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கும் என்றும், குறிப்பாக பள்ளி, கல்லூரி மாணவிகள் மத்தியில் விஜயின் மரியாதை இன்னும் அதிகரித்து இருக்கும் என்றும் கூறுகின்றனர்.